Sairam, omsairam, Sai வணக்கம். என் அன்பு குழந்தைகளே, தங்கமே, உனக்கு என்ன கடமைகள் இருக்கின்றது என்பதை பற்றி சற்றும் யோசித்து பார்த்தாயா? உன்னை சுற்றி உனக்காக உன்னை நம்பி எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள் என்று உனக்கு தெரியுமா? சாதாரணமாக நீ ஒரு முடிவை எடுத்து விடுகின்றாய். அந்த முடிவிற்கு பின்னால் யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் கஷ்டப்படுவார்கள் என்று நீ யோசிக்கவே இல்லை அல்லவா? ஆனால் என் அன்பு குழந்தையே, நீ செய்து கொண்டிருப்பது மிகப்பெரிய தவறான விஷயம் என்று நீ யோசிக்கவே இல்லை. ஆம் தங்கமே, நீ இப்பொழுது செய்து கொண்டிருக்கும் இந்த விஷயம் மிக தவறான விஷயம்தான். தங்கமே, ஒரே ஒரு நிமிடம்தான் ஆகும் உன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ள. ஆனால் நீ அந்த ஒரு நிமிடத்தை உன் வாழ்க்கைக்கு ஒதுக்காமல் கண்மூடித்தனமாக ஒரு முடிவை எடுப்பதின் மூலமாக தேவையில்லாத கஷ்டங்களை பல வருடங்களுக்கோ அல்லது பல ஜென்மத்திற்கோ எடுத்து அதை தாங்கிக் கொள்ள தேவையில்லாமல் நீயே ஒரு வலையில் சென்று மாட்டிக்கொள்கிறாய். என் தங்கமே, உன் கண்களிலிருந்து வரும் சிறு கண்ணீர் துளியை கூட என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் அதே சமயம் நீயாக ஒரு பாவத்தை தேடிச் சென்று அதன் மீது உட்கார்ந்தால் நான் எப்படி பொறுத்து கொள்வேன்? அதனால் நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவையும் நிதானமாக நன்கு யோசித்து எடுக்கத் தொடங்கு. நேர்மறையான நபர்களுடன் மட்டுமே பழகு. எதிர்மறையாக இருக்கும் இடத்தில் நீ இருக்கவே தேவையில்லை. எனக்கு தேவையெல்லாம் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். அதை மட்டும் நீ கொடுத்துவிட்டால் போதும். உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் நான் செய்யத் தொடங்குவேன். எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் சரி, உன்னுடைய மனம் ஏதேதோ தேவையில்லாத விஷயத்தில் போய் கலந்து கொண்டு தேவையில்லாமல் சஞ்சலப்பட தயாராகும். ஆனால் அதற்கு நீ இடம் தராமல் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று உன் வாழ்க்கையை உற்று நோக்கிக் கொண்டு அதன் பிறகு நீ எந்த பாதையை எடுத்து வைக்கப் போகிறாய் என்று முழுமையாக கவனத்தில் வைத்து எதாக இருந்தாலும் எடுத்துவை. ஏமாற்றங்கள், விரக்தி என எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் துக்கங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. துக்கங்கள் இல்லாத வாழ்க்கையே இங்கு யாருக்குமே கிடையாது.
ஒரு சில துக்கங்கள் உன்னால் அது நடந்துவிட்டதா என்று நம்ப கூட முடியாத அளவிற்கு, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு உறவு உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் உன்னுடன் இருந்திருக்கும். கடைசியில் அந்த உறவும் நீயும் ஒன்று சேர முடியாமல் பிரிந்திருக்கலாம். இப்பொழுது அந்த உறவு உனக்கானது இல்லை என்று தெரிய வரும் பொழுது உன்னால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கின்றது. அதனால் இந்த வாழ்க்கையே பொய்யென நீ நினைக்கின்றாய். ஆனால் நீ இப்போது செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு உன்னுடைய ஆன்மாவை என்னுடைய பாதங்களை சரணடைய வைத்துவிட்டு உன்னுடைய கடமைகளை பின்னோக்கி திரும்பி பார்க்காமல் முன்னோக்கி மட்டுமே நின்று செயல்படுத்தி கொண்டே இரு. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை நீ பின்பற்றி வந்தாலே உனக்கு தேவையான எல்லா செல்வ வளங்களையும் நானே தக்க சமயத்தில் உனக்கு தருவேன். என் அன்பு குழந்தையே, உன் மன பாரத்தை உன் சாயப்பா என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. உன் மனக்கவலையை நான் நிச்சயம் அறிவேன் தங்கமே. நான் உன்னிடம் கேட்கும் ஒரே தட்சணையெல்லாம் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். இந்த இரண்டும் எவரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயமாக உண்டு. சில நேரங்களில் நீ செய்யும் சில செயலை எதற்கு செய்கின்றோம் என்று கூட தெரியாமல் கடமைக்கு சலிப்புடன் செய்கின்றாய். இதனால் யாருக்காக லாபம்? உனக்கு உன்னை நம்பி அந்த வேலையை கொடுத்த அந்த நபருக்கோ எந்த ஒரு லாபமும் இல்லை. யாருக்கும் உண்மையில்லாத அந்த விஷயத்தை எதற்காக நீ செய்து உன்னுடைய நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறாய்? இதே நேரம் கொஞ்சம் அதன் மீது ஈடுபாடுடன் செய்தால் அதனுடைய வெற்றி உனக்கான மிகப்பெரிய அங்கீகாரமாக இருக்கும். வாழ்க்கையில் உனக்கு வெற்றி என்ற பாதையை நான் எப்போதோ திறந்துவிட்டேன். ஆனால் நீதான் உன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு உலகமே இருண்டுவிட்டது என்று கூறிக்கொண்டிருக்கிறாய். போராடி போராடி ஓய்ந்து விட்டதாக உணர்கிறாய் அல்லவா? உன் மனதில் உள்ள அனைத்து வலிகளும் துன்பங்களும் எனக்கு நிச்சயமாக தெரியும் கண்மணி. ஆனால் நான் என்ன கூறுகிறேன் என்றால், இந்த வலிகளிடமிருந்தும் துன்பங்களிடமிருந்தும் உன்னை ஒரு அடி பின்னோக்கி எடுத்து வைத்து கொண்டே இரு. நீயாக தேவையில்லாமல் அதன் மீது சென்று விழுவதால் மட்டும்தான் அது உன்னை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது.
உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற தடைகள் அனைத்தையும் நான் எப்பொழுதோ அகற்றிவிட்டேன். இனி உன் வாழ்க்கை சுதந்திரமானதாக இருக்கப் போகின்றது. நாலா பக்கமும் கதவுகள் அடைத்திருப்பதால் என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை சாயப்பா என்று என்னிடம் நீ கூறுகின்றாய். ஆனால் இதற்கு உனக்கு மிகப்பெரிய சாவியை கொடுத்து எல்லா கதவுகளையும் நான் எப்பொழுதோ திறந்துவிட்டேன். நீ இப்பொழுதும் அதே பயத்தில் சென்று விடுமோ என்ற நிலையில் பயந்து கொண்டே அந்த கதவை விட்டு வெளியில் செல்லாமல் இருக்கின்றாய். வெளியே சென்று பார்த்தாதான் தெரியும் உனக்கு எவ்வளவு பெரிய பொக்கிஷம் அங்கு காத்திருக்கின்றது என்று. எதுவும் இல்லை என்று சொல்பவனை விட உண்மையாகவே எதுவும் இல்லாதவர்களிடம் இருக்கும் நிம்மதி விலை மதிக்க முடியாதது. போராட்டம் என்பது வாழ்க்கை அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் இப்படி இருக்கின்றது என்று நீ குழம்பிக் கொண்டே இருக்கின்றாய். ஆனால் வெளி தோற்றத்திலிருந்து பார்க்கும் பொழுது எல்லோரும் சந்தோஷமாக இருப்பது போலதான் உனக்கு தெரியும். அவர் அவர்களுக்கு மனசாட்சியில் ஏதோ ஒரு இடத்தில் சின்ன உறுத்தல்கள் இருக்கும். அந்த உறுத்தல்கள் யாரும் வெளியே மிக அப்பட்டமாக கூறுவதில்லை. ஆனால் அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இருப்பதனாலேயோ என்னவோ எனக்கு அனைவருடைய மனதிலும் இருக்கக்கூடிய சங்கடங்களும் தெரிகின்றது. அதே போலத்தான் நான் உன்னிடம் உள்ள சங்கடங்களையும் அறிவேன் கண்மணி. உள்ளார்ந்த நம்பிக்கையும் தைரியமும் பொறுமையும் கொண்ட உனக்கு சோதனைகள் வருகிறது என்றால் உன்னுடைய கர்மாவில் இருக்கும் மிச்ச மீதியை முடிப்பதற்காகத்தான் என்று உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு அதனை பொறுத்துக்கொள். மிக பெரிய பள்ளம் ஒன்று இருக்கிறது என்றால் அதை நீ தாண்டி சென்றால்தான் உன்னுடைய வீட்டிற்கு செல்ல முடியும். பள்ளத்திற்கு பயந்து கொண்டு உன்னுடைய வீட்டிற்கு நீ போகாமலேயே எத்தனை நாள்தான் வெயிலிலும் மழையிலும் புயலிலும் அமர்ந்து கொண்டிருப்பாய். அந்த பள்ளத்தை தாண்ட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ பிரச்சனைகளை கடக்க வேண்டும். அதனை கடந்தால் மட்டும்தான் நீ உயர்வுக்கான வழியை எட்ட முடியும். இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு தங்கமே. உன்னை தினம்தோறும் புத்துணர்வோடு வைத்துக்கொள்ள ஒவ்வொரு நாளும் காலையில் உன்னுடைய மனதை புத்துணர்ச்சியோடு வைத்துக் கொள்வதற்காக ஏதாவது ஒரு விஷயத்தை நீ செய்யத் தொடங்கு. என்ன செய்வதென்று தெரியவில்லையா?
காலை எழுந்தவுடன் எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை சாயப்பா என்று வருத்தத்துடன் என்னுடைய நாளை தொடங்க வேண்டியதாக இருக்கிறது என்று கூறுகின்றாய். ஆனால் நான் என்ன கூறுகிறேன் என்றால், உனக்கு இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள், பிரச்சனைகள் இவை அனைத்தையும் எதிர்மறையாக பார்க்காமல் நேர்மறையாக பார்க்க தொடங்கு. இல்லையெனில் காலையிலேயே உனக்கு எந்த விஷயம் மிகவும் பிடித்தமாக இருக்கின்றதோ அந்த விஷயத்தை நீ செய்ய தொடங்கிவிடு. உன்னுடைய மனம் தானாக புத்துணர்ச்சி ஆகிவிடும். பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவாக யோசிப்பாய். உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் திடீரென தாழும் போதும் வீழும் போதும் அழும் போதும் அது அவர்களது கர்மாவினால் வந்தது என நீ எண்ணிக்கொண்டு அமைதியாக இரு. அதை பார்த்து நீ பயந்து விடாதே தங்கமே. நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது. உன்னை நம்பி வருபவர்கள் யாராக இருந்தாலும் மனப்பூர்வமாக உதவி செய். திரும்ப வரும் என பலனை எதிர்பார்க்காதே. அது உனக்கு நல்லதாக இருக்கும். உன்னை அண்டியிருப்பவர்களுக்கு நீ வஞ்சனை செய்ய நினைக்காதே. உன்மேல் பொறாமை உள்ளவர்களை பார்த்தும் உனக்கு விரோதமாக புறம்பேசி திரிபவர்களை பார்த்தும் நீ பயப்படாதே. நீ என்னை மட்டும் மனதில் நிலைநிறுத்திக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்த தொடங்கு. காரணம் இல்லாமல் இந்த வாக்குகள் உன் காதில் படாது. ஆகவே நீ மனிதனாக பிறந்தாய் என்றால் எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் நல்ல விஷயத்திற்காக உதவியாக இருக்க வேண்டும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையை எப்போதும் முன்னோக்கி செல்லத் தொடங்கு. உன் சாய்பாபாவின் பரிபூரண அன்பும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. தங்கமே, இதனை நிதானமாக கேட்டுவிட்டாயல்லவா? இனி நிதானமாக யோசித்து ஒரு முடிவை எடு. உன் சாயப்பா நான் உனக்கு எப்பொழுதும் துணையாகவே இருப்பேன். omsairam.